இன்றைக்கி விகடன் பிரசுரம் வெளியிட்டுள்ள ஒரு நூல் இது. எல்லாருமே சொல்லக்கூடிய நூல் தான். தற்போதைய நிதித்துறை செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மதிப்புமிகு உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்களுடைய நூல் மாபெரும் சபைதனில். இந்த நூலில் உள்ள ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மாபெரும் சபைதனில் உழவு தொழிலுக்கும் பெயர் போன மாவட்டத்தின் தலைநகர் இது. அவருடைய நூலில் நிறைய உழவு தொழிலை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் நாணயங்களை பற்றியும் எழுதியிருக்காரு. அடுத்தபடியாக மாபெரும் சபைதனில் கடந்த காலத்தை துப்பறிய துணிபவருக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும்? காடு மலைகளின் தொல்லியல் அடையாளங்களை தேடி பயணம் செய்யும் திடம் வேண்டும். கிடைக்கும் எந்த ஒரு சிறு தகவலையும் புறக்கணிக்கக்கூடாது. தளர்வான மண் அடுக்குகளை ஆராய்ந்து தொல்பொருட்களை பிரித்தறியும் பொறுமை அவசியம். கொஞ்சம் வரலாறு, கொஞ்சம் உள்ளூர் செய்திகள், இவை இரண்டையும் இணைத்து தெரிய வேண்டும். கதிரியக்க கார்பன் கால கணிப்பு, தொல் மரபணு, நிலவியல் சோதனை, லேடார் லேசர் தொழில்நுட்பம் பற்றியெல்லாம் தெரிந்து வைத்திருந்தால் பணி சுலபம். அதாவது தொல்லியலுடைய சான்றுகள், தொல்லியலுடைய இதெல்லாம் பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. அப்புறம் அப்படியே வந்தோம்னா மாபெரும் சபைதனில் மான் கொம்புகள், அதாவது தொல்லியல் சுடுமண்ணாலான உருவங்கள், இதெல்லாம் பற்றி இந்த நூலில் தமிழருடைய கீழடி ஏறுதழுவுதலுக்கு பிறகு உலகத் தமிழர்களை ஒன்றிணைந்த ஒற்றை சொல் இதுவே. மாட்டு இது திமில் இதெல்லாம் எழுதி பற்றி சொல்லியிருக்காரு. அப்படியே வந்தீங்கன்னா சபை குறிப்பு. கீழடி அகழாய்வில் ஆயிரக்கணக்கான பானை ஓடுகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. சிலவற்றில் குறியீடுகளும் சிலவற்றில் ஆதன், குவீரன் போன்ற பெயர்களும் காணப்படுகின்றன. பட்டத்து யானையும் குட்டி இளவரசனும் அவங்க தலைப்புலையும் நூல் வெளிவந்திருக்கு. அடுத்தபடியாக மாபெரும் சபைதனில் 5 22 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வன்முறையின் பிடியில் சிக்கி தவித்த காலகட்டம். அந்த தலைப்புலையும் எழுதியிருக்காங்க. காந்தியை பற்றியான ஒரு நூல், காந்தியை பற்றி மாபெரும் சபைதனில் 6வது. தமிழ்நாட்டின் பண்பாட்டின் தலைநகர் மதுரையின் 195வது கலெக்டராக பொறுப்பேற்ற சில நாள்கள் தான் ஆகியிருந்தன. பழமையும் புதுமையும் கலந்து தூங்கா நகரம் ஏற்படுத்திய பிரமிப்பிலிருந்து மீள்வதற்கு முன்பே சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு. அவருடைய அந்த பணியாற்றி இருக்கும் பொழுது ஏற்பட்டக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சொல்லியிருந்திருக்காரு. அப்படியே வந்தோம்னா நடைபயில்வோம், நடைபயில்வோம். அடுத்தது மாபெரும் சபைதனில் 7. 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு அருகே இருக்கும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் வளாகத்தில் குழுமியிருக்கிறோம். அது ஒன்று. அடுத்தபடியாக மாபெரும் சபைதனில் 8 அவருடைய இது மிக சிறந்த நூல். எல்லாருமே வாசிக்கக்கூடிய நூல். வாசிக்கணும். வாசித்தால் மட்டுமே இன்றைக்கி நிறைய தகவல்கள் பொறிக்கப்பட்ட ஒரு நூல். தொல்லியல் ஆய்வுகள், வரலாற்றுச் சுவடுகள், தனக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாமே மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் சுட வேண்டும் போல் இந்த நூலில் உள்ள சிறப்பு வாய்ந்த தகவல்கள் எல்லாமே இருக்குது. இந்த புத்தகத்தை அனைவரும் வாசிக்க வேண்டும். வாசித்து நிறைய தகவல்கள் உள்ளடக்கிய நூல்களாக உள்ளது. இந்த நூல்களை அனைவரும் வாசித்து பயன்பெற வேண்டும். நன்றி.